Aathoor அருள்மிகு சோமசுந்தரி சமேத சோமநாத சுவாமி கோவிலில் பங்குனி திருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனையொட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மார்ச் 10ஆம் தேதி காலையில் கணபதி ஹோமம், புதன்கிழமை மார்ச் 13ஆம் தேதி மாலையில் வாஸ்து சாந்தி, ரக்ஷபந்தனம் நடைபெற்றது. நேற்று காலை நால்வர் சுவாமிகளுக்கு அபிஷேகம், மாலையில் நால்வர் புறப்பாடு நடைபெற்றது. தொடர்ந்து காலை 7 மணிக்கு கொடியேற்றம் நடைபெற்றது. நாள்தோறும் காலை இரவில் சுவாமி அம்பாள் புறப்பாடு நடைபெறும். 7ஆம் நாளான இந்த மாதம் 21ஆம் தேதி நடராஜர் காப்பு கட்டுதல், வெட்டிவேர் சப்பரபவனி, சிவப்பு சாத்தி அபிஷேகம் புறப்பாடு. 22ஆம் தேதி காலை நடராஜர் வெள்ளை சாத்தி புறப்பாடு, மாலையில் பச்சை சாத்தி புறப்பாடு நடைபெறும். 10ஆம் நாளான 24ஆம் தேதி காலையில் தேரோட்டம், இரவில் தெப்ப திருவிழா நடைபெறுகிறது. ஏற்பாடுகளை கோவில் செயல் அலுவலர் மகேஸ்வரி, தக்கார் பாலமுருகன், ஆய்வர் செந்தில் நாயகி, பக்தர்கள் செய்து வருகின்றனர்.